நமஸ்காரம். Welcome to Sarada Samaiyal. நான் சாரதா. இன்றைக்கி சாரதா சமையலில் நம்ம பார்க்க போகிறது டெய்லி சமையல். இதில் வந்து நான் இன்றைக்கி பண்ண போகிறது சாம்பார் வெங்காயம் வச்சு ஒரு வத்த குழம்பு. ஜென்ரலாக வத்த குழம்புனா வத்தல் போட்டு பண்ணுற குழம்பு இல்லை, இது வத்த விட்டு பண்ணுற குழம்பு. நல்லா சுண்டணும், அப்போ தான் இந்த குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் சாம்பார் வெங்காயம் நிறைய உரித்து வச்சுருக்கேன், தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு கடுகு, கடலைப்பருப்பு, வெந்தயம், உளுத்தம்பருப்பு. தாளிக்கிறதுக்கு நான் யூஸ் பண்ணுற எண்ணெய் வந்து நல்லெண்ணெய், செக்கு நல்லெண்ணெய். அப்புறம் வந்து மஞ்சப்பொடி, வெந்தயப்பொடி, பெருங்காயப்பொடி, அப்புறம் வந்து பூண்டு பொடி, பூண்டு பவுடர். அது ரெடிமேட் எங்கள் ஃப்ரெண்டு பண்ணி கொடுத்தாங்க. இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ண போகிறேன், அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு நல்லெண்ணெயில் பண்ணால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து செக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விடுறேன். கிட்டத்தட்ட ஒரு 45 ml அந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். ஜென்ரலாக இந்த குழம்பு வந்து நம்ம எப்போ பண்ணுவோம்னா, வீட்டில் வந்து காய்கறி இல்லாட்டி வத்த குழம்பு பண்ணலாம், வத்தல் போட்டு. அப்படி இல்லாட்டி இந்த சாம்பார் எண்ணெய் காஞ்சிடுத்து முதல்ல ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுடுறேன். கடுகு கொஞ்சம் பொரியணும். கடுகு பொரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ வந்து கடலைப்பருப்பு ஒரு 2 டீஸ்பூன் போடுறேன். உளுத்தம் பருப்பு 1 டீஸ்பூன், வெந்தயம் ஒரு அரை டீஸ்பூன். இப்போ பருப்பெல்லாம் கூட கலர் மாறிடுது, கோல்டன் ப்ரௌன். இப்போது வெங்காயம், கருவேப்பிலையும் போட்டாச்சு. நல்லெண்ணெய் வாசனை சூப்பராக இருக்குது. இப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். பாதி அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். அப்போ தான் இந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா வேகும். வெங்காயத்தில் கூட உப்பு பிடிச்சாதான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதை இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். 2 நிமிஷம் ஆகிடுச்சு. இது எப்படி இருக்குது பார்க்கலாம். வெங்காயம்லாம் வெந்த மாதிரி இருக்குது, நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிடுது. இப்போது நெக்ஸ்ட்டு இதில் மிளகா பொடி போடணும். இது கடையில் வாங்கின மிளகா பொடி தான். இதுக்கு வந்து இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் கடை மிளகா பொடி போட்டால் நல்லாயிருக்கும். வர மிளகா பொடி கிட்டத்தட்ட நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். இந்த எண்ணெயிலே போட்டால் இதோட பச்சை வாசனை போகும், அதுக்காக தான். ரொம்ப நேரம் வந்து இப்படி வைக்க வேண்டாம். நான் வந்து ஒரு இதில் பூண்டு பொடி, இது வந்து ஹோம்மேடு, இதில் போட்டிருக்கேன். இதையும் போட்டு கலந்து விட்டுட்டு இது கொஞ்சம் பச்சை வாசனை போயிட்டு இருக்கும். இப்போது நான் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் புளியை எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துடலாம். இப்போவே பார்க்கும்போதே நல்லாயிருக்கு. இதை வந்து ரொம்ப சிம்மில் தான் வைக்கணும். இனிமேல் சிம்மில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடணும். அப்போ தான் வந்து ஆல்ரெடி வந்து இந்த நான் வெந்நீரில் போட்டு ஊற வச்சேன், அதனால் அது பாதி பச்சை வாசனை போயிருக்கும் புளியில். சீக்கிரமாக நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆகிடும். இது கொஞ்சம் சுண்டணும். சுண்டிட்டு இந்த எண்ணெய்லாம் நல்லா வந்து மேலே மிதக்கணும். அது வரைக்கும் நம்ம கொதிக்க விடலாம். நான் மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இது நல்லா கொதித்து கிட்டத்தட்ட புளிக்காய்ச்சலில் முக்கால்வாசி அளவுக்கு வந்திருக்கு. இப்போது ஃபைனல் டச்சஸ்க்கு நான் வந்து வறுத்த கருப்பு எள்ளு பொடி, இது கொஞ்சம் எப்போவுமே என்கிட்ட ஸ்டாக் இருக்கும். இதை போட்டால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எள்ளு பொடி போட்ட பிறகு நல்லா கலந்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா எள்ளு பொடி வந்து வறுத்த பொடி தான், அது நல்லா சேர்ந்துடும். நல்லா கொதிச்சிடுச்சு. எண்ணெய்லாம் பாருங்கள் ஓரத்தில் வந்திருக்கு. இதுதான் கரெக்டான பதம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சாம்பார் வெங்காயம் வத்த குழம்பு ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போவே நல்லா கெட்டி ஆகிடுச்சு. பருப்பு சாதம், பருப்பு பொடி சாதம், பருப்பு தொகையல் சாதம், அதுக்கெல்லாம் இது வந்து ஒரு நல்ல காம்பினேஷன். அது இல்லாமல் பொங்கலுக்கு அல்டிமேட் காம்பினேஷன் இதுதான். எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இது. எல்லா விதமான பொங்கல், நம்ம சிறுதானிய பொங்கலாக இருந்தாலும் சரி, கிச்சடி அது மாதிரி பண்ணாலும் சரி, எதுக்கு இருந்தாலும் இந்த வத்தக்குழம்பு பிரமாதமாக இருக்கும். நீங்கள் கட்டாயமாக உங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்கும் பிடிக்கிறது மட்டும் இல்லை, இது வந்து ஒரு வாரம் கூட வச்சுன்னு சாப்பிட்லாம். அதனால் நம்ம எங்கேயாவது வெளியே போகிறதா இருந்தால், இல்லாட்டி நம்மளுக்கு இது நிறைய வேலை இருந்ததுன்னா இதை பண்ணி வச்சிட்டோம்னா வெளியே இருந்தாவே ஒரு 2 நாளைக்கு சாதாரணமாக இருக்கும். அப்படி இல்லாட்டி ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு வாரம் வரைக்கும் இருக்கும். நீங்கள் கட்டாயமாக இந்த சாம்பார் வெங்காயம் வத்த குழம்பு ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சாரதா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. நான் வீடியோ போடும்போதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.